இது Simply Divine series powered by Giri. ஒவ்வொரு வருஷமும் மொத்தம் நாலு நவராத்திரிகள் வரும். ஷாமள நவராத்திரி, வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரத நவராத்திரி. புரட்டாசியில வர சாரத நவராத்திரியை தான் நம்ம கொலு வச்சு கொண்டாடுறோம். படி, பொம்மைகள், சுண்டல், ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருப்பீங்க. அதோட சேர்த்து நான் சொல்ற இந்த ட்ரெஸ் கலர் கோடையும் ஃபாலோ பண்ணுங்க. நவராத்திரியை முழுமையா செலிப்ரேட் பண்ணுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் முதல் நாள் வெள்ளை கலர்ல ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் இரண்டாவது நாள் சிவப்பு கலர்ல ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இருபத்தி நான்காம் தேதி செப்டம்பர் மூன்றாவது நாள் ப்ளூ கலர்ல ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி செப்டம்பர் நான்காவது நாள் மஞ்சள் கலர்ல ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இருபத்தி ஆறாம் தேதி செப்டம்பர் ஐந்தாவது நாள் பச்சை கலர்ல உடை உடுத்திக்கோங்க. இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் ஆறாவது நாள் கிரே கலர்ல ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இருபத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் ஏழாவது நாள் ஆரஞ்சு கலர்ல உடை உடுத்திக்கோங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் எட்டாவது நாள் ப்ளூயிஷ் கிரீன் கலர்ல உடை உடுத்திக்கோங்க. முப்பதாம் தேதி செப்டம்பர் ஒன்பதாவது நாள் பிங்க் கலர்ல ஆடைகள் உடுத்திக்கோங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.